Hi friends, two thousand twenty ஃபைவ்ல option trading வந்து நீங்கள் பண்ணி ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக உங்களால் இருக்க முடியல, நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அதிகமான லாஸை தான் மேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு லாஸ் மேக்கருக்கும், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாகவே என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்து மார்க்கெட்டில் இருக்கேன், த்ரீ இயர்ஸாக இருக்கேன், ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கேன், இன்னும் லாஸில் தான் ஹோல்டு பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி லாஸில் ஹோல்டு பண்ணுற ட்ரேடருக்கான வீடியோ தான் இது. உங்களுடைய லாஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால தான் இந்த லாஸை வந்து நீங்கள் மீட் பண்ணியிருப்பீங்க. நியர் வந்து ஒரு தேர்ட்டி மிஸ்டேக்ஸ் கிட்ட இருக்குது. நான் முக்கியமான மேஜரான ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த வருஷத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒழுங்காக ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும்னு நினைக்கிறேன், sharemarket இல் வந்து சஸ்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த ட்ரேடருக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். நான் லிஸ்ட் பண்ணக்கூடியதில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த மிஸ்டேக்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி சரியான முறையில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இயரில் நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக மாற முடியும். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல். எப்படியாவது வந்து trading வந்து ஏதோ ஒரு வழியில் ப ஃபண்டை வந்து ரெடி பண்ணி எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறனால மேலும் மேலும் நீங்கள் லாஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தீங்க, உங்களுடைய கேபிட்டல் வந்து ஓன் கேபிட்டலாக இல்லாத பட்சத்தில் லோன் எடுத்தோ மற்றவங்க கேபிட்டலோ ஒரு இம்மீடியட் கமிட்மெண்ட்டுக்காக உள்ள ஒரு கேபிட்டலோ எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டிருந்தீங்கன்னா ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. அது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ். நீங்கள் வந்து யார் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டோம், நான் வந்து ஸ்டாப் லாஸ் போடாமலே ட்ரேட் பண்ணுவேன், டெய்லி ட்ரேட் பண்ணும்பொழுது என்னுடைய ரிஸ்க் வந்து என்னன்னே எனக்கு தெரியாது, மார்க்கெட்டு கீழே வரும், உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரேட் எடுத்திருப்பீங்க, மார்க்கெட் கீழே வரும்போது ஒரு லாஸ் காட்டும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டூ தௌசண்ட் காட்டும், நெக்ஸ்ட் ஃபோர் தௌசண்ட் காட்டும், டென் தௌசண்ட் காட்டும். மார்க்கெட் வந்து மேலே போகும், நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கும்னு அப்படியே வந்து லாஸ்லேருந்து ரெக்கவர் ஆனோன்னு எக்ஸிட் ஆகிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா இவ்வளோ தூரம் நமக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு, ஸோ இருக்கிறது போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபிட்டல் வந்து எனக்கு வேண்டாம், வந்தால் எல்லாம் வரட்டும், இல்லைன்னா எல்லா கேபிட்டலும் போகட்டும்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுக்கு ரீசன் என்னென்னா உங்களுடைய ரிஸ்க்கை வந்து நீங்கள் எவ்வளோன்னு தெரியாத வச்சுருக்கிறது தான், ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேட் பண்ணுறது தான். இப்போ என் ரிஸ்க் வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரும்பொழுதே அலர்ட் ஆகிருப்பீங்க, ஃபோர் தௌசண்ட் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவீங்க. ஸோ தொடர்ந்து எஸ் உங்கள் ரிஸ்க்கை தெரிஞ்சுக்கிட்டு எஸ்எல் போட்டு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர் ட்ரேட் பண்ணுறது. இந்த ஓவர் ட்ரேட் வந்து ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ந்து லாஸ் பண்ணியிருப்பீங்க அல்லது ஒரு க்ரீடினஸில் இருந்திருப்பீங்க, ஒரே நாளில் வந்து நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரேடில் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து குயிக்காக வந்து ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். அது மாதிரி என்ன பண்ணியிருக்கலாம்னா அது வந்து ஒரு ஆசையை தூண்டிடும், இன்றைக்கி டே ஃபுல்லாக மார்க்கெட் இருக்குது, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரேட்ஸ் பண்ணினா நமக்கு வந்து ப்ராஃபிட் வரும்னு நீங்கள் ஒன்று ரெண்டு ட்ரேடு தான் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. பட் அது வந்து லாஸ் வந்ததுனால தொடர்ந்து என்ன பண்ணுவீங்கன்னா அன்னைக்கு உங்கள் கண்ட்ரோலை நீங்கள் இழந்து ஓவர் ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. நீங்கள் எத்தனை ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே ஒரு ட்ரேட் பிளான் வச்சு அதில் கிளியராக நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு அத்தனை ட்ரேட் மட்டும்தான் எடுக்கணும். நெக்ஸ்ட் ட்ரேட் பிளான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரேட் பிளான் இல்லாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இடத்துக்கு போய் ரீச் ஆக முடியாது. இந்த இடத்துலேருந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணி போகிறோன்னா இடையில எங்கேயாவது இப்படி இப்படி டை போகும்பொழுது டைவர்ட் ஆகி ஏதோ ஒரு பக்கத்தில் போயிடுவீங்க. இந்த ஒரு பிளேஸே ரீச் பண்ண மாட்டீங்க. தொடர்ந்து ட்ரேட் பிளானோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் இனிமேல் வரக்கூடிய உங்களுடைய ட்ரேடை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு வந்து ஒரு சில செட் ஆஃப் trading ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ட்ரேட் பிளான் மாதிரி தான். ஸோ இந்த ரூல்ஸ் வந்து உங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் தான் நான் வந்து என்ட்ரி பண்ணுவேன், இவ்வளோ தான் வந்து நான் கேபிட்டல் யூஸ் பண்ணுவேன், trading இல் இதை தான் வந்து நான் வந்து ரிஸ்க்காக வைப்பேன் அப்படின்னு வந்து ஒரு ரூல்ஸ் வந்து நீங்கள் போட்டு அந்த ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் போடுறது பெருசு கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுறது முக்கியம். இது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன திங்க் பண்ணிட்டு வரோமோ அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதாவது வந்து இந்த trading ரூல்ஸ் இருக்கும், ட்ரேட் பிளான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டு அந்த ரூலை வந்து நம்மளே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இது இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது ஒரு விதம். ஸோ இதை போட்டு வச்சுட்டு அதை ஃபாலோவே பண்ணாத லைவ் மார்க்கெட்டில் போய் நம்ம ஆல்ரெடி மார்னிங் வந்து ஒரு விஷயம் நினச்சிருப்போம். பட் லைவ் மார்க்கெட்டுக்கு போன உடனே நம்ம மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் ட்ரேட் பண்ணுற அந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம அந்த ரூலை பிரேக் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுறது, நம்ம ட்ரேட் பிளானில் இல்லாத ஒரு விஷயத்தை போய் நம்ம பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களாலேயும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா லாஸ் பண்ணுவோம். செவன்த்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்ன இண்டெக்ஸில் பண்ணுறீங்களோ அதே இண்டெக்ஸில் தான் டெய்லி ட்ரேட் பண்ணணும். இப்போ நான் டெய்லி வந்து நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா நிஃப்டியில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டூ தௌசண்ட் லாஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா உடனே வந்து பேங்க் நிஃப்டி போயிடுறது, சென்செக்ஸ் போயிடுறது, அதில் வந்து நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு போயிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அங்கே போய் ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய கேபிட்டலை லாஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு நிஃப்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நிஃப்டிக்கு நான் வந்து ஒரு ஃபிஃப்டி கே வச்சுருக்கேன். ஸோ அதில் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறேன்னா ஒருவேளை அதர் இண்டெக்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா இந்த ஃபிஃப்டி கேவை என்ன பண்ணாதீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்காதீங்க.
இது நிஃப்டியில் ட்ரேட் பண்ண மட்டும் வச்சுக்கோங்க. வேறு ஒரு அமௌண்ட்டு ஓகேங்களா, ஸோ அதுக்குன்னு ரெடி பண்ணி அந்த அமௌண்ட்டு இரு அந்த அமௌண்ட்டு இருந்தால் மட்டும் அந்த அதர் இண்டெக்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொசிஷன் சைஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போது வந்து வெட்னஸ்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டியுடைய பிரீமியம் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். எக்ஸ்பைரி டேயில் பார்த்தீங்க அப்படின்னா பிரீமியம் வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு டூ லேக்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, வழக்கமாக வந்து நான் வந்து ஒரு டென் லாட் வச்சு ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு எக்ஸ்பைரியில் லோ ப்ரைஸில் அந்த பிரீமியம் கிடைக்கும் பொழுது அன்றைக்கி போய் நான் டுவெண்ட்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறேன் அல்லது தேர்ட்டியாக பண்ணுறேன் அப்படின்னு லாட் சைஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு லாஸ் வந்துடுச்சு அப்படின்னா இந்த டென் டெய்லி டென் லாட்டில் கிடைச்ச ப்ராஃபிட்டை விட அந்த பொசிஷன் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி வரும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த லாஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் டென் லாட் வச்சு தொடர்ந்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட்ஸ் பண்ணதை ஒரே நாளில் இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால பொசிஷன் சைஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கேபிட்டலுக்கு என்ன பொசிஷன் சைஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அதை தொடர்ந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். ஒரே பொசிஷன் சைஸில் ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருந்தீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக கேபிட்டல் யூஸ் பண்ணி பொசிஷன் சைஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ட்ரேடு அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பைரி டேயில் ஒன் ருபி டென் ருபீஸில் பிரீமியம் கிடைக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதில் போய் ஒரு பல்க் லாட்டாக வாங்கி அவங்கள்ட்ட இருக்கிற மொத்த கேபிட்டலுக்கும், அதாவது டெய்லி நம்ம ட்ரேட் பண்ண வச்சுருக்க ஒரு கேபிட்டலை எடுத்துகிட்டு வந்து அந்த ஹீரோ ஜீரோ ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வாங்கி வச்சிடுறது. அந்த ட்ரேட் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நடக்கும். அதில் கொண்டு அவங்களுடைய கேபிட்டலை லாஸ் பண்ணி அதனால லாஸ் ஆகியிருப்பாங்க. மாதிரி ட்ரேட் பண்ணுறீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்புன்னு நினச்சிக்கோங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்கில் தொடர்ந்து இருக்குன்னா இந்த மாதிரியான ஹீரோ ஜீரோ ட்ரேட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ரெகுலராக பண்ணக்கூடிய ட்ரேட்ஸ் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதே தெரியாமல் ட்ரேட் பண்ணுறது, அதே மாதிரி மிஸ்டேக்ஸை வந்து தெரிஞ்சு அதை ரிப்பீட் பண்ணுறது. ஒரு ஓவர் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிஸ்டேக்ஸ் வந்து தெரியாத பண்ணுறது ஒரு விதம். நம்ம டெய்லி பார்த்தோம்னா ஓவர் ட்ரேட் பண்ணி அதனால தான் நமக்கு லாஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சும் அதை ரிப்பீட்டடாக, ஓகேங்களா, அவங்க ஒரு மைண்டு கண்ட்ரோல் இல்லாமல் ஸோ அதை வந்து நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக அதே மிஸ்டேக்ஸே பண்ணுறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் பண்ணின அந்த மிஸ்டேக்ஸ்லாம் உங்களுடைய லாஸ்லாம் வந்து நம்ம எதனால லாஸ் வந்துச்சு, ஸோ இந்த ரீசனால் இந்த லாஸை வந்து நம்ம பண்ணியிருக்கோம், அப்போ என்ன செய்யணும், இதெல்லாம் இனிமேல் பண்ண மாட்டோம், இந்த இயரில் வந்து இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ப்ராப்பரான ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களுக்குள்ள ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானம் வந்து மைண்டில் ஸ்ட்ராங்காக போட்டுட்டு ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்ற முடியும். ட்ரேடிங்கில் வந்து வேறு யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்கள் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து நீங்கள் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு ப்ராப்பரான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்ட்ராங் மைண்டோட ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ப்ராஃபிட்டபுளாக மாற முடியும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நீங்கள் மூவ் ஆக முடியும். ஸோ தொடர்ந்து இதில் உள்ள மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.